நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, பீகாரை தட்டி தூக்கும் பாஜக, தமிழகத்தில் வருகிறது ஆட்சி மாற்றம். அந்த அலையானது தமிழகத்தில் வீசும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே கூட்டணி தான் தமிழகத்திலும் தொடர்வதனால கண்டிப்பாக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஊக்கம் பிறக்கும். ரெண்டாவது, பாஜக மீது நம்பிக்கை இல்லாத பல கட்சிகள் இன்னைக்கு அதிமுக பாஜக கூட்டணிக்கு வராமல் இருக்கலாம். ஆனால் பீகார் தேர்தலில் வெற்றி பெற்றார்கள் என்றால் அதிமுக பாஜக கூட்டணி வந்து வேகம் எடுக்கும், பல கட்சிகள் தானாக வந்து இணைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பீகாரில் நிதிஷ்குமார் பாஜக கூட்டணி வெற்றி பெற்று விட்டால் பாஜக தலைவர்களுக்கு இன்னும் குஷியாக போயிடும், ஊக்கம் வந்துடும், இன்னும் சுறுசுறுப்பாக வேலை பார்ப்பாங்க. தமிழ்நாட்டில் பெரிய மாற்றம் வருதோ இல்லையோ, ஆனால் பீகாரில் பாஜக அந்த மாநிலத்தை தட்டி தூக்கிச்சுன்னா அதனுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளுகின்ற மேற்கு வங்காளத்தில் நிச்சயமாக ஆட்சி மாற்றம் வரும். மொத்தத்தில் பீகார் என்பது அடுத்து நடக்க போகின்ற 5 மாநில தேர்தலுக்கான அச்சாரமாக இருக்கும் பாஜகவுக்கு. அதனால பீகாரை பாஜக விட்டிருக்காது, கடுமையாக வேலை பார்த்துருப்பாங்க. அதனுடைய பிரதிபலிப்பு தான் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பில் நமக்கு எதிரொலிக்குது. நிறைய தொலைக்காட்சிகள் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். அந்த கருத்து கணிப்புகள் என்ன என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு முன்பாக 2 தொலைக்காட்சிகள் எடுத்து வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பை தான் நம்ம விரிவாக பேச வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அந்த கருத்து கணிப்புகள் நாடாளுமன்ற தேர்தலில் அவங்க என்ன ரிசல்ட் விட்டாங்களோ அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பிரதிபலித்திருந்தது. இப்போ பீகார் தேர்தலில் அவங்க 2 பேரும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கின்றார்கள். ஸோ மற்ற டிவியினுடைய கருத்து கணிப்பை விட நாடாளுமன்ற தேர்தலில் யார் சொன்னது நிஜமாச்சோ அவங்க கருத்து கணிப்பு பேசுறது தானே சரியா இருக்கும். அப்படி பார்க்கும்போது டிபி லைவ் அவங்க தான் சொன்னாங்க, நாடாளுமன்ற தேர்தலில் அதிரி புதிரியா வெற்றி பெற போதுப்பா பாஜக கூட்டணி, மீண்டும் 3வது முறையாக ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்லிட்டு எல்லா தொலைக்காட்சியும் சொன்னாங்க. ஆனால் இந்த டிபி லைவ் தான் வந்து என்ன சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா, ஐயா பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரிந்து 255லிருந்து 290 தொகுதி வரைக்கும் தான் வெற்றி பெறும். அதனால பாஜக பெரும்பான்மை கிடைப்பது கொஞ்சம் சந்தேகம்தான் அப்படின்னு சொன்னாங்க. கரெக்டா பாஜக கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலில் 292 தான் வெற்றி பெற்றது. அதுக்கு மேல அது வெற்றி பெறவே இல்லை. ரெண்டாவது அக்னி நியூஸ் இவங்க சொன்னாங்க, பாஜக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் எத்தனை தொகுதி வெற்றி பெறும் தெரியுமா? 222லிருந்து 242 தொகுதி வரைக்கும் தான் பாஜக வெற்றி பெறும் அப்படின்னாங்க. கூட்டணியுடன் எவ்வளவு வெற்றி பெறும் அப்படின்னு அக்னி நியூஸ் கிட்ட கேட்கும்போது, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு நாடாளுமன்ற தேர்தலில் 292 அவங்க வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, 300 தொடமாட்டாங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் டிபி லைவ்னு சொன்னாங்க, அக்னி நியூஸ்னு சொன்னாங்க. அவங்க ரெண்டு பேரும் சொன்னது ஓரளவுக்கு சரியா இருந்தது. மற்றவங்கெல்லாம் 336, அப்புறம் 421, 455 அப்படின்னு கருத்து கணிப்பு போட்டிருந்தாங்க நாடாளுமன்ற தேர்தலில். ஆனால் அதெல்லாம் பொய்யாச்சு. டிபி லைவ் மற்றும் அக்னி நியூஸ் அவங்க போட்ட செய்தி தான் நாடாளுமன்ற தேர்தலில் உண்மையாச்சுங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இந்த பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா என்று சொல்லுகின்ற போது அதிரி புதிரியா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவுதான் வெற்றி பெறும் அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகபட்சமாக 209 தொகுதி பாஜக கூட்டணி வெற்றி பெறும், குறைந்தபட்சமாக 184 தொகுதி வெற்றி பெறும். ஆக மொத்தத்தில் பீகாரை கைப்பற்றி விட்டது பாஜக கூட்டணி அப்படின்னு இவங்க ரெண்டு பேருமே சொல்லிவிட்டாங்க. சரி, இந்த ஆர்ஜேடியும் காங்கிரஸும் கூட்டணி போட்டிருக்காங்களே, அவங்க எவ்வளவுதான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க 32லேருந்து 49 தொகுதிகள் வரைக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. மற்றபடி அதிகமாக வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு சுத்தமாக கிடையாது. அப்புறம் இந்த டிபி லைவ் இருக்குல்ல, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்து கணிப்பினுடைய உண்மைத்தன்மையை நம்பணும் என்பதற்காக இன்னொரு விஷயத்தை அவங்க ஒப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. டெல்லியில் இந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தல் நடந்தது, பாஜக அதிரி புதிரியா வெற்றி பெற போகுது அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த டிபி லைவை பொறுத்த வரைக்கும் டெல்லியில பாஜக 42லேருந்து 50 தொகுதி வரைக்கும் தான் வெற்றி பெறும். நம்முடைய அரவிந்த் கெஜ்ரிவாலை பொறுத்த வரைக்கும் மண்ணை கவுவாரு. ஆனால் அவரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிந்து ஒரு 18லேருந்து 25 தொகுதி வரைக்கும் அவரும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, பாஜக மொத்தமாக ஸ்வீப் பண்ணாது அப்படின்னு இந்த டிபி லைவ் சொன்னாங்க. அவங்க சொன்ன மாதிரியே தான் 48 தொகுதியில் பாஜக வெற்றி பெற்றது. டிபி லைவ் எவ்வளோ சொல்லிச்சுன்னு கேட்டீங்கன்னா 50 தொகுதி வெற்றி பெற்றார்கள் டெல்லியில். அவங்க 18லேருந்து 25 வரைக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டியானது வெற்றி பெறும்னு சொன்னாங்க. ஆனால் ஆம் ஆத்மி பார்ட்டியானது ஆக்சுவலாக 22 வெற்றி பெற்றது. மொத்தத்தில் நாடாளுமன்ற தேர்தலையும் டெல்லி தேர்தலையும் இந்த டிபி லைவ், அக்னி நியூஸ் இவங்க ரெண்டு பேரும் சொன்ன கருத்து கணிப்பு சரியாவே இருந்திருக்குதுங்க. இப்போ பீகார் தேர்தலில் பாஜக 209 தொகுதி வெற்றி பெறும் என்று மற்ற தொலைக்காட்சிகள் சொல்லாத அளவுக்கு அதிகமாக சொல்லியிருக்குதுங்க. அந்த அளவுக்கு பாஜக பீகார்ல வேலை பார்த்துருக்குதா, இல்ல 10,000 ரூபாய் பெண்களுக்கு கொடுத்தாங்களே அந்த 10,000 ரூபாய் வேலை பார்த்துருக்குதா என்னன்னு தெரியல. மொத்தத்தில் ஒரு மாநிலத்தில் மூன்றாவது முறையாக ஆட்சி பிடிக்கணும்னு வச்சுங்களேன், இலவசங்கள் அறிவிச்சாதான் இல்ல கையில பணத்தை கொடுத்தாதான் மீண்டும் ஆட்சி வர முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன் கண்டிப்பாக வெறுப்பு இருக்கும். ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும்டா அப்படின்ற எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்கத்தான் செய்யும். அதனால பீகார்ல இந்த 10,000 ரூபாய் தான் வேலை பார்த்துருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, வேற எந்தெந்த சேனல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, முதல்ல டைம்ஸ் now அவங்க எவ்வளோ போட்டிருக்காங்க கேட்டீங்கன்னா, பாஜக 142 தொகுதிகள் வெற்றி பெறும். ஆனால் பெரும்பான்மைக்கு எவ்வளோ தேவை? 122 தொகுதி இருந்தால் போதும் பீகாரில். ஏன்னா மொத்தமே வந்து பார்த்தீங்கன்னா 243 தொகுதி என்று நினைக்கிறேன். அதனால 122 இருந்தால் போதும் பெரும்பான்மைக்கு. டைம்ஸ் now என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, 142 தொகுதி கூட்டணி வெற்றி பெறும். சரி, ஆர்ஜேடி அப்படின்னும் போது 95 தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேட்ரைஸ் எப்பொழுதுமே சரி இந்தியா மூட்ஸ் என்று சொல்லிட்டு இவங்க அடிக்கடி கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவாங்க. இவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, டைம்ஸ் நவ்வை விட கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்காங்க. 167 தொகுதி வந்து பாஜக வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் 90 தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் பீப்புள் இன்சைட் அப்படின்ற ஒரு வெப்சைட் நிறுவனம் அவங்களும் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்காங்க. அவங்க பாஜக அதிகபட்சமாக 148 தொகுதி வெற்றி பெறும், அப்போ ஆர்ஜேடி 102 தொகுதி வெற்றி பெறும் அப்படின்னு கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. அப்புறம் பி மார்க்யூ அப்படின்ற ஒரு செய்தி நிறுவனம் அவங்க எவ்வளோ எடுத்து வெளியிட்டிருக்காங்க கேட்டீங்கன்னா, 162 தொகுதி பாஜக வெற்றி பெறும், ஆர்ஜேடி கூட்டணி 98 தொகுதிகள் வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் நம்ம தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஜேவிசி போல் அவங்க என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, 135 தொகுதிகள் பாஜக கூட்டணி வெற்றி பெறும், ஆர்ஜேடி 100 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெறும் அப்படின்னு ஜேவிசி போல் சொல்லியிருக்கிறாங்க. கடைசியில் என்டிடிவியை பொறுத்த வரைக்கும் பாஜக கூட்டணி 151, ஆர்ஜேடி 101. மொத்தத்தில் யாருமே வந்து பீகாரில் ஆர்ஜேடி காங்கிரஸ் கூட்டணியானது வெற்றி பெறும் என்று சொல்லவே இல்லை. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆர்ஜேடியை பொறுத்த வரைக்கும் வானத்தில் இருக்கக்கூடிய விண்மீனே கொண்டு வந்து பீகார்ல வைக்க போறேன் என்ற அளவுக்கு மிகப்பெரிய வாக்குறுதி எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனா பாஜக மற்றும் நிதிஷ்குமார் கட்சி இவங்க ரெண்டு பேரும் வந்து வாக்குறுதியை கொடுத்ததை விட சில விஷயங்களை செய்து காட்டியிருக்கின்றார்கள். ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை விட கூடுதலா செய்வோம் அப்படின்னு சொல்லுகின்ற போது மக்களுக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். இதையே செஞ்சவங்க அதை செய்ய மாட்டாங்களா அப்படின்னு ஒன்று. ரெண்டாவது, மத்தியில பாஜக ஆட்சி இருக்கிறது, மாநிலத்துல வந்து பார்த்தா நிதிஷ்குமார் ஆட்சி இருக்குது. ரெண்டு பேரும் கை கோர்த்தார்கள் வச்சுங்களேன், ஏகப்பட்ட நிதியும் வரும். ஏன்னா நிதிஷ்குமாரனுடைய தயவுல தான் மத்திய அரசாங்கமே இன்னைக்கு ஆட்சி நடத்தி கொண்டிருக்கு. அதனால பாஜக ஆட்சி வந்து 3 பட்ஜெட் போட்டிருந்தாலும் இந்த 3 பட்ஜெட்ல ஆந்திரா பீகாருக்கு ஏகப்பட்ட நிதிகளையும் திட்டங்களையும் அள்ளி இறைச்சிருக்குது பாஜக. அதனால திட்டங்கள் மட்டும் இல்லாம இலவசமா கொடுத்த பணங்களும் வந்து பீகார் மக்களை குஷிப்படுத்தி இருக்கிறது. என்னதான் ஆதி காலத்திலிருந்து இந்திய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக பீகார் இருந்தாலும் வறுமையும் களவும் திருட்டும் சுகாதார கேடும் கல்வி அறிவற்ற மக்களும் பீகார்ல ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க, ஏழ்மை நிலையில் இருக்கிறாங்க. ரெண்டாவது, புலம்பெயர் தொழிலாளர்கள் என்றாலே பீகார்ல இருக்கிறவங்க தான் நிறைய பேர் வெளியே போறான். இப்போதைக்கு பீகார்ல இருக்கிறவன் கொஞ்சம் அந்த இடத்துல தங்கிட்டு மேற்கு வங்காளத்துக்காரன் தான் அதிகமாக இடம் பெயர்கின்றான். ஸோ இப்போதைக்கு பீகார்ல வெற்றி பெறுறது பாஜக என்பது உறுதியாகி போயிடுச்சு. அதுக்கு காரணம் பல இலவச திட்டங்களை அறிவிச்சிருக்குது பாஜக, பல இலவசங்களை வாரி கொடுத்துருக்குது, கையில பணம் கொடுத்திருக்கிறது. ரெண்டாவது, நிதிஷ்குமார் பாஜக ஜோடியானது பீகாரை வந்து பார்த்தீங்கன்னா வளர்த்து இருக்கிறது. நல்ல சாலை, கொஞ்சம் குடிநீர், சுகாதாரம், கல்வி கட்டமைப்பு, வேலை வாய்ப்பு, பாலங்கள், அப்புறம் நீர்ப்பாசனம், விவசாயம், இப்படி எல்லா துறையிலும் வந்து நம்முடைய லல்லு பிரசாத்துடைய ஆட்சியில் இருந்து இன்னைக்கு மேம்பட்டு இருப்பதை மக்கள் உணர்கிறார்கள். அதனால இவங்களே இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. அதனால கண்டிப்பாக பீகாரை பாஜக கைப்பற்றுவது உறுதி. ஆனா முக்கியமாக அங்க இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, பாஜக வெற்றி பெறத்துக்கு காரணம் பாஜக கூட்டணியிலோ இல்ல காங்கிரஸ் கூட்டணியிலோ சேராத பல உதிரி கட்சிகள் தனித்து நிக்குது. அந்த உதிரி கட்சிகளால மட்டும்தான் இன்னைக்கு பாஜக வெற்றி பெறுது. ஜன்சுவராஜை பொறுத்த வரைக்கும் 0லிருந்து 6 தொகுதி வரைக்கும் வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு கருத்து கணிப்புகள் வந்திருக்குதுங்க. ஆனா ஜன்சுவராஜை பொறுத்த வரைக்கும் வெற்றி பெறாது என்றாலும் கூட பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகளை அவங்க கைப்பற்றி விடுகின்றார்கள். இப்போ பாஜகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய வாக்குகள் யாரு? சிறுபான்மையர் வாக்கு. அந்த சிறுபான்மையர் வாக்கு யாருக்கு போக வேண்டியது? நமக்கு தெரிந்து ஆர்ஜேடி காங்கிரசுக்கு போக வேண்டியது. அசாருதீன் ஒவைசி கட்சி மஜ்லி, அந்த கட்சி சிறுபான்மையர் வாக்கை பிரிக்குதா? கூடவே ஜென்சுவராஜ் பிரசாந்த் கிஷோர் அவரு காங்கிரஸ் கொள்கை என்ன, அதோட ஆர்ஜேடி கொள்கை என்ன, அந்த கொள்கையை பேசுறவரா இருக்கிறார். ஸோ மொத்தத்தில் ஆர்ஜேடிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய வாக்குகளை அசாருதீன் ஒவைசியும் இங்க பிரசாந்த் கிஷோர் கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா வாக்குகளை பிரிப்பதனால இன்னைக்கு பீகார்ல எதிர்பார்க்காத அளவுக்கு காங்கிரசும் ஆர்ஜேடியும் தோல்வி அடைய போகுது. ஏன்னா மோடி நிதிஷ்குமாரை எதிர்த்து வெற்றி பெற முடியாது என்பது அவங்களுக்கு தெரியும். ஆனா சென்ற தேர்தலை விட கொஞ்சம் நம்ம அதிகப்படியான தொகுதிகளை வெற்றி பெறுவோம். இது அடுத்த தேர்தல் இல்லை அடுத்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டமா இருக்கும், கட்சிக்காரங்களுக்கு ஊக்கம் தருகின்ற விஷயமா இருக்கும். அதனால கண்டிப்பாக சென்ற தேர்தலை விட அதிகமான தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நினைச்சாங்க. ஆனால் அந்த வாய்ப்புகளை மங்க செய்தது ஜென் சுராஜி, நம்முடைய பிரசாந்த் கிஷோர் கட்சி, அசாதுதீன் ஒவைசி கட்சி, இன்னும் பல கட்சிகள், உதிரி கட்சிகள், சுயாட்சிகள் என்று சொல்லிட்டு போட்டி வேட்பாளர்கள் என்று சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு சூன்யம் வச்சாங்க. அது மட்டும் இல்ல, காங்கிரஸே வந்து கூட்டணியை தாண்டி பல தொகுதிகளில் தனியாக வேட்பாளரை நிறுத்தி இருக்குது. இப்படி கூட்டணிக்குள்ள ஒற்றுமை இல்லாம, ரெண்டாவது எதிர்கட்சிகளை ஒரே புள்ளியில இணைக்கக்கூடிய திறன் இல்லாம காங்கிரஸும் ஆர்ஜேடியும் செயல்பட்டதுனால பீகாரை மீண்டும் பாஜக தட்டி தூக்குது. இப்படி தட்டி தூக்குறதுனால இந்தியா முழுவதும் பாஜகவுக்கான ஆதரவு அலையானது வரப்போகுது. அரசியல் மாற்றங்களும் ஆட்சி மாற்றங்களும் அடுத்தடுத்து நிகழப்போகுது. இனி 2025 2026 அரசியலும் தேர்தல் களமும் பாஜக மடியில தான். பாஜக தொண்டர்கள் குஷியில திளைக்க போறாங்க, எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. தமிழ்நாட்டிலும் பெரிய மாற்றம் வரும் என்று தான் நினைக்கிறேன் பீகார் தேர்தலுக்கு பிறகு. எப்படா பீகார் தேர்தல் முடியட்டும் அப்படின்னு டெல்லி பாஜக தலைமையில் இருக்கிறவங்க காத்திருந்தாங்க. தேசிய தலைமை இனிமே தமிழ்நாட்டை குறி வைப்பாங்க, அடிக்கடி வந்து போவாங்க. அதன் மூலமாக தமிழக மக்களுக்கு ஒரு எழுச்சியும் ஒரு விடிவும் பிறக்க போது, நல்லாட்சி மலரப்போகுது என்பதில் மாற்று கருத்து கிடையாது. பொறுத்திருப்போம், என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை ரிசல்ட் வரும், அந்த ரிசல்ட்டை பற்றி நம்ம விரிவாக பேசலாம். நன்றி நண்பர்கள்.